ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சன்னா ஊற வச்சுருந்தேன். அதை தான் வேக வைக்க போகிறேன். சப்பாத்தி செய்யலாம்னு இருக்கேன். மாவு பிசைய போகிறேன். விசில் வந்துடுச்சு. மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் அதுக்கான சன்னா மசாலாவுக்கு தேவையான தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சன்னாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் போட்டு நல்லா வெடிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். அப்புறமா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் வேக வச்ச தன்னா சன்னாவும் அதில் எடுத்து போட்டு நல்லா மூடி கொதிக்க வச்சிடணும். சன்னா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி அந்த வேலையை முடிச்சிட்டேன். நல்லா இருக்கா பாருங்கள். எங்கள் வீட்டில் கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். தொழுகிற டைம் ஆயிடுச்சு, போய் தொழுதுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மாவு ரெடியாக இருந்து உருண்டை போட்டு மாவு பிசைஞ்சு திரட்டி சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சன்னா மசாலும் சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நானே ஹேண்டில் பண்ணியிருக்கேன். எனக்கு சரியாக எடுக்க தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். Thank you.